ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசி ஊற வைக்கிறப்போ உங்கள்கிட்ட காட்டல. ஆனால் நான் எடுத்த அரிசி இது போல் தான். 2 உலக்கு பச்சரிசி, 400 கிராம் பச்சரிசி, 100 கிராம் உளுந்து. இதை 2-4 மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி மாவு புளிச்சக்கப்புறம் தான் நான் ஆப்பம் சுடுறேன். நடுப்புற நல்லா கெட்டினாவும் சைடு ஃபுல்லாக சன்னமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், ஆப்பம் ஊற்றிருக்கோம். ஆப்பம் எப்படி இருக்குன்னு எடுக்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆப்பம் தேங்காய் பால். தேங்காய் பால் ஏலக்காய் போட்டு கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக கெட்டியாக சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலை வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம், குட் மார்னிங். திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் காலை டிஃபன் வந்து ஆப்பம். ஆப்பத்துக்கு நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன் பல்லு பல்லாக. இப்போ வந்து பாலாக அரைச்சி எடுத்துக்கலாம் தேங்காய் பால். அதுக்கு 2 ஏலக்காய் தேங்காய் பாலுக்கு. இங்கே பாருங்கள், ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கோம். ஆப்ப சட்டி. வாங்க, எப்படி ஆப்பம் சுடலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி சக்கையை எடுத்துட்டு நல்லா பாலாக புழிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் பால் 2 சுட்டிகை ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் ஏலக்காய், இல்லைன்னா ஏலக்காய் போட்டுக்கோங்க. அதில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சுவையான டேஸ்ட்டான ஆப்பம் ரெடி.